செட்டுல் தின கூட்டணி சார்பில் இந்த பிரசுமிட்டிக்கு வந்திருக்கும் அனைத்து மீடியாக்களுக்கும் எங்களது மாலை வணக்கம் தெரிவித்துக் கொள்கின்றேன் இப்போது இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் என் பேர் ஜே பி நாகபூஷனம் செட்டு தின கூட்டணிக்கு அமைப்பாளராக உள்ளேன் மற்றும் டாக்டர் அம்பேத்கர் ஜெயநாயக பேரவைக்கு தலைவராக இருந்து வருகின்றேன் நமது நண்பர் ஓ ராஜேந்திரன் அவர்கள் அம்பேத்கர் மக்கள் சக்தி தலைவர் சேவரத்னா சீராஜேந்திர அவர்கள் குடிசை மக்கள் முன்னேற்ற கழகம் தலைவர் டி அந்தோனி அவர்கள் தலைவர் சேவை கரங்கள் மனிதநேய மக்கள் கழகம் எங்களது அமைப்பு சார்பில் தமிழக அரசுக்கு சில கோரிக்கைகள் வைக்கின்றோம் அவை என்னவென்றால் தமிழகத்தில் வந்து தொடர்ச்சியாக ஜாதிய வன்கொடுமைகள் நடைபெற்று வருகின்றன அவை தடுத்து நிறுத்த வேண்டும் மற்றும் சென்னையில் வந்து குடிசை அல்ல குடிசை வாசிகளை அல்ல அழைத்து வெளியே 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 ஏற்றுகிறார்கள் அந்த விஷயத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் மூன்றாவது இந்த சமுதாயத்தை அறிந்து வரும் இந்த குடி மது மது ஒழிப்பு வந்து பூர்ண மதிவெளிக்காக அமல்படுத்த வேண்டும் மற்றும் காட்கோவில் வந்து லோன் தலங்க அது வந்து பேங்க் கமிச்சா பேங்க் குடிக்கிறது இல்லை அதனால காட்கோவில் வந்து அவங்க டைரக்டாக ஒரு பேங்கை ஆரம்பிச்சு தாக்கலை வழங்க வேண்டும் போன்ற மற்ற மக்கள் பத்து கோரிக்கைகள் நாங்கள் வைத்திருந்தோம் சந்தர்ப்பங்க சந்தர்ப்பங்க தாங்கள் வந்து இதன் மீது நடவடிக்கை எடுத்து தமிழக அரசுக்கு பரிந்துரை செய்யுமாறு உங்கள் அனைவரும் கேட்டுக்கொள்கின்றோம் சிவில் குழந்தை சார்பாக தமிழக அரசுக்கு ஒரு பத்து கோரிக்கை நாங்கள் வைக்கிறோம் அது பிரதான கோரிக்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துல தொடர்ச்சா சாதிய ஆளுநர் படுகளை அது தடுக்கிறதுக்கான ஒரு புதிய சட்டம் ஒன்று ஏற்றணும் அதுக்காக வட்டி பயனுள்ள சமூக மக்கள் மீது வன்கொடுமையை தடுத்து நிறுத்த பிசிஆர் வன்கொடுமை சட்டத்தை முழுமையா தமிழகத்தில் நடைமுறைப்படுத்தணும் ஏன்னா அந்த பிசிஆர் முழுமையாக நடைமுறைப்படுத்தி இருந்தா இது போன்ற சம்பவம் நடக்கிறதுக்கு தடுப்பணியா இருக்கும் ஆனா இன்னைக்கு காவல் நிலையத்திலேயே இது போன்ற எல்லாம் செய்யாம இந்த வன்கொடுமை சட்டத்தை அவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பட்டியல் மக்கள் எதனா ஒரு பாதிப்பு ஏற்பட்டா பாதிப்பு தெரிஞ்சோடனா அது ஆட்டோமேட்டிக்கா வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் தான் அவங்க எஃபையார பதிவு பண்ணும் ஆனா அவங்க பதிவு பண்றது கிடையாது அதனால அதை பதிவு பண்ணதுக்கு தான் அது ஒரு அது கோரிக்கை வைக்கிறோம் அதே போல இன்னைக்கு சென்னையில பல வருடமாக வாழ்ந்து கொண்டுகிற புத்திஷ மக்களை வந்து எந்த வித முன்னறிவிப்பு இல்லை இன்னைக்கு வந்து பார்த்தா படிக்கிறவங்க எந்த ஒரு முன்னறிவிப்பு இல்லாம அப்புறப்படுத்துற வேலையை செஞ்சுட்டு உடனே காலி பண்ணி நீங்க போகணும்னு சொல்லிட்டு சில வேலைகள்லாம் செய்யறாங்க அவங்களுக்கு கருணை வாய்ப்பு இவங்க எதுவுமே செய்யறதுல விதங்கள தடுத்து நிறுத்தி அவங்களுக்கு போதிய நேரத்தை ஒதுக்கி கொடுத்து அதுக்கப்புறம் அப்புறப்படுற வேலையை கூட அவங்க செய்யட்டும் அதை பத்தி ஒன்றும் கிடையாது அதே போல காப்ப மூலமா கொடுக்குற கடன்னா இன்னைக்கு தனியார் வங்கியில இல்ல அவங்க சொல்ற அரசு வங்கி வங்கியில போயிட்டு கொடுத்தா அவங்க அந்த கடன் வழங்குறது கிடையாது திருப்பி அனுப்பிச்சிடறாங்க அப்போ அது போன்ற சூழ்நிலை இருக்கும்போது காட்டு மூலியமாக பட்டியலின பழங்குடிக்கான கூட்டுறவு சங்கம் வங்கி ஒண்ணு ஆரம்பிச்சு அது மூலியமா கடன் வழங்க சொல்லி தாக்கு நாங்க இந்த கோரிக்கை முன்வைக்கிறோம் அதே போல பட்டியலின சமூக மாணவர்கள் படிக்கிற ஆதரவு நடைபெறையில அவங்களுக்கு சரியான வசதி செஞ்சு தரணும் ஆசிரிய வசதி அதே போல அவங்க படிக்கிறதுக்கு கடன் வசதி அதையும் வந்து துரிதமான சீக்கிரமா நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு அதை சொல்லி நான் கேட்டுக்கிறோம் அதே போல இந்த சமூகத்தை பட்டியல சமூகத்துல இந்த பூரணம் மது விலக்கம் இல்லாததுனால நிறைய பேர் பிடிச்சி அழிஞ்சு இன்னைக்கு எங்க பார்த்தாலும் தெஞ்சாவும் அப்படின்னு மாதிரி மது பத்தி பிளாகல் வைக்கிறது இது போன்ற சூழ்நிலை பற்றினா இந்த மக்களை தான் அதிகமா தாக்குது இதுக்கு முதல்ல தடுப்பதற்கான துரிதமான ஒரு வழி எடுக்கணுன்றது நாங்க முறைப்பட்டுகிறோம் அதுக்கு அர்த்தத்துக்கு தான் மின்சார இன்னைக்கு வந்து பாக்குற மாசமானா மின்சார வசூல் பண்றதுன்னு சொல்லி சொன்னாங்க இந்த அரசு வந்து என்ன சொன்னாங்கன்னா மாசத்துல மீட்டிருக்கானு கட்டு அது மூலியமா மின்சார பகை நாங்கள் சுட்டிதான் சொன்னாங்க ஆனா இது வரைக்கும் அதை நடைமுறைப்படுத்தும் அதுவும் சீக்கிரமாக பண்ணணும்னு நினைக்கிறோம் அதே போல மகளிருக்கு உரிமை தொகை வாங்குறாங்க அந்த உரிமை தொகை வந்து பார்த்தா சில பேர் வாங்க சில பேர் வந்து வாழாமா இன்னும் அந்த இது தொடருது எல்லாருக்கும் சொல்லி அதையும் நாங்க கேட்டுக்கிறோம் அதே போல தமிழ் அவசியம் ஒரு குடிசை மாவட்ட நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வளத்துல கட்டுகின்ற நிறைய பேர் நிறையாட்டுல இருக்கு வச்சுக்கிறாங்க அவங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வாடகை கொடுக்க முடியாம இந்த மக்கள் கஷ்டப்படுறாங்க இத அரசாங்க கவனத்துல கொண்டு உடனடியாக நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் கட்டுகின்ற கட்டிடங்கள்ல உடனடியா எவ்வளவு துரிதமா கட்டணம் கட்டி அந்த மக்கள் பயன்பாட்டுக்கு சீக்கிரம் வாங்க சொல்லி கேட்டுக்கிறோம் அதே போல தமிழகத்துல முழுமையா பட்டினி மக்கள் மீது நடவடிக்கை தொடர்ச்சியா நடைபெற வன்கொடுமை தடுப்பு சட்ட நடத்துக்கு விரைந்து அந்த வழக்கு முடித்து குற்றவாளிய வந்து கேட்டுக்கிறோம் இதுதான் எங்களுக்கு செல்வது சார்பாக தமிழக அரசுக்கு நாங்க வைக்கக்கூடிய பத்து கோரிக்கை நான் ஒன்றை எப்படி பண்ணாங்க ஒரு நம்ம சமுதாயத்துக்கு எந்த பிரயோஜனம் இல்ல தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலே சென்று மக்களுக்கு வந்து ஆதரவாக இல்ல விரோத அரசியல் தான் இது சட்டம் அருகே சரி இல்லையே இங்க கெட்டு போச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்தா எடுக்கிறது இல்ல ஜாதி ஒன் கொடுப்பு அதிகமாகி போச்சு அதுவே சட்ட ஒழுங்கு தெரியவில்லை விஷயம் சொல்லவே தேவையில்லை செய்திகளை சுடுசுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பெல் கிளிக் பண்ணிடுங்க இந்த செய்தியை நீங்கள் பேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் பண்ணுங்க